வணக்கம், உங்கள் Lovely Chef. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது உப்பு கண்டத்தை பார்த்து போக பாருங்க. இப்போ ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எடுத்தோன்னே ஒரு நான்வெஜ்ஜாக கோத்து போட்ட மாதிரி காமிக்கிறோம், உங்கள் கைத்தோட காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஆட்டுக்கறி இருக்குல்ல, அந்த ஆட்டுக்கறியோட எலும்பு சேர்த்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படி கோத்து கைத்தோட கோத்து வச்சுருக்காங்க. இது பேர் பச்சைக்கறி. இது பச்சைக்கறி, ஆட்டுக்கறி வந்து பச்சைக்கறி. இது உப்பு கண்டம்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு கண்டம் வந்து ஒரு வாரத்துலேருந்து 6 நாள் காய வைப்பாங்க. நல்லா காஞ்சோன்னே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், பச்சை கறியாக இருக்கும் போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு காய வச்சிடறோம். கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் போட்டு காய வைக்கணும். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இந்த மூணையும் சேர்த்து காய வச்சுட்டு, ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த மூணையும் போட்டு இது பண்ணி வைப்பாங்க. பாருங்கள், நல்லா கறி பீஸு நல்லா பிரியாணி பீஸ் மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும், எலும்போடு சேர்ந்து இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் உப்பு கண்டம் வச்சு பழைய சாதம் இது மாதிரி சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வந்து எப்படின்னா நல்லா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா அந்த கவுள் போகிற வரையும், அந்த பச்சை இது போகிற மாதிரி நல்லா காயிற அளவுக்கு காய வைப்பாங்க. இது காஞ்சோட நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெயிலில் காய வைப்பாங்க. இப்போ வெயில்னா வரல, வெயிலில் காய வைப்பாங்க. இந்த இது சாப்பிட்றது, இந்த பச்சைக்கறியை சாப்பிட்றதுக்கு, இந்த உப்பு கண்டத்தை சாப்பிட்றதுக்கு காகங்கள்லாம் வரும். அப்பையும் கொஞ்சம் பார்த்து அப்பப்போ நம்ம வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும். பாருங்கள், இன்னொரு லைனில் உப்பு கண்டம் காய வச்சுருக்காங்க. இந்த உப்பு கண்டம் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். பாருங்கள், ஒரு கோமி ஊசியால் கோத்து வச்சுருக்காங்க. சூப்பராங்களா? அப்படியே கண்டிப்பாக வீடியோ பார்த்துருவாங்க. இந்த உப்பு கண்டம் காஞ்சோன்னே எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இது பாரு, பச்சை கறியாக இருக்குது. மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இந்த மூணையும் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, அப்படியே கண்டிப்பாக வீடியோ பார்த்துருவாங்க. இது காஞ்சோன்னே உப்பு கண்டம் எப்படி ஆகி எப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். நல்லா 6 நாள்லேருந்து 7 நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணும். இந்த மாதிரி வெயிலில் சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் உப்பு கண்டத்தை காய வச்சுட்டு இது காஞ்சோன்னே பாருங்கள் எப்படி இருக்கணும். நம்ம உப்பு கண்டம் காய போட்டது அந்த கயிற்றுல கோர்த்து காய போட்டிருந்தோம். நல்லா காஞ்சிருக்கு, கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கு. கலர் சேஞ்சஸ் ஆனோன்னே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த உப்பு கண்டம் டேஸ்ட்டு சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். ஓகே, நம்ம ரெடி ஆனோன்னு பார்க்கலாம். 4 நாள் 5 நாள் கோத்து காய போட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் இது மாதிரி ஒரு தரையில் காய நல்லா உப்பு கண்டம் நல்லா வெயிலில் நல்லா காஞ்சிருச்சுங்க. பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்சஸ் ஆகிருக்குன்ட்டு.
பாருங்க, பச்சையாக கோத்து போட்ட உப்பு கண்டம் நல்லா காஞ்சிருச்சு. இது மாதிரி நம்ம ஒரு இதில் போட்டுட்டோம், ஒரு சாக்கில் காய போட்டுட்டோம். நல்லா காஞ்சி கலர் பச்சை கறி வந்து நல்லா இதாக வந்து உப்பு கண்டம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பச்சை கறி வந்து நல்லா காஞ்சிருக்கணும், மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், இது மாதிரி மொறு மொறு இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நல்லா பழைய சாதத்துக்கு, ஒரு சாதம் தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த உப்பு கண்ட டேஸ்ட்டு செம்மையாக சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். சரிங்க, இப்போ நமக்கு தேவையான உப்பு கண்டை எடுத்து பொரித்து எடுக்கலாம். பொரிச்சு எடுத்தோன்னே பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒரு சின்ன சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டோம். நம்ம ஒரு ஆளுக்கு பொரிக்கிற மாதிரி உப்பு கண்டம் பொரிச்சு எடுக்க போகிறோமா. ஒரு 4 பீஸ் உப்பு கண்டம் எடுத்துருக்கேன். இந்த 4 பீஸ் உப்பு கண்டம் எடுத்துருக்கேன் சின்னதாக. இது வந்து ஒரு ஆளுக்கு பொரிச்சு எடுக்கிற மாதிரி எடுத்து போகிறேன். நம்ம தேவையானப்ப அப்பப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் உப்பு கண்டம். அதனால் சரி, இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முறையில் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கண்டம் சூப்பராக இருக்கும். ஓல்ட் is கோல்டுங்க. இதுதான் அப்போனா உப்பு கண்டம் இது மாதிரி காய வச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு உப்பு கண்டம் எப்படி இதுன்னு இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ உப்பு கண்டம் எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா சூட்டோட உப்பு கண்டத்தை பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், இந்த உப்பு கண்டம் எப்படி பொரிக்கணும் பாருங்கள். அப்படியே கலரு நல்லா உப்பு கண்டம் இதாவது நல்லா வாசனையாக இருக்குது. பொரிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. உப்பு கண்டம் சூப்பராக இருக்குது. ஆஹா, செம்ம ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நல்லா உப்பு கண்டம் சேஞ்சஸ் ஆகுது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உப்பு கண்டம். நல்லா காஞ்சோன்னே, வெயிலில் காஞ்சோன்னே பொரிச்சோம்னா அந்த பச்சை வாசனை இல்லாமல் இந்த எண்ணெயில் போடுறது இல்லாமல் உப்பு கண்டம் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். செம்மையாக சூப்பராக ஒரு ஓல்ட் is gold மாதிரி ஒரு ஓல்டு மெமரியில் இது ஒரு உப்பு கண்டம் ஓல்டு ஃபுட்டுங்க. ரொம்ப நல்லது, ரொம்ப நல்ல உடம்புக்கு. அந்த காலத்து மனுஷங்கள்லாம் இந்த உப்பு கண்டம் தான் பொரித்து சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு உப்பு கண்டம் எப்படி செய்யணும்னு தெரியாது. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் உப்பு கண்டம் எப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிக்குன்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர். மொறு மொறுன்னு இருக்கும்.
வாவ், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. பீஸ் கொடுக்குறேன். அவர் உப்பு கொண்டதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். பாருங்கள், சாப்பிட்றதுங்க.
நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்குது தங்கம்.
நல்லா இருக்கு.
பாருங்கள், எங்கள் குட்டீஸ்க்கு நல்லா முறுமுறுப்புன்னு இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அவருக்கு உப்பு கொண்டம் பிடிச்சிருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது தங்கம்? ஆ,
டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கும். இந்த மாதிரி லைக் பண்ணுங்க. நம்ம ரெண்டு பேரும் அவங்க பசங்களுக்கு கொடுங்க, நல்லா இருக்கு.
Okay, bye.